Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். என்ன சொல்லியிருக்குது? நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியே நாம் வெவ்வேறான வரங்கள் உள்ளவர்களானபடினாலே நம்மில் தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரத்தையுடையவன் விசுவாச பிரமாணத்துக்கு ஏற்றதாய் சொல்ல கடவன். ஊழியம் செய்கிறவன் ஊழியத்திலும், போதிக்கிறவன் போதிக்கிறதிலும், புத்தி சொல்லுகிறவன் புத்தி சொல்லுகிறதிலும் தரித்திருக்க கடவன். தரித்திருக்க கடவன்னா அவன் அதுல பிரயாசப்படட்டும். தீர்க்க தரிசனம் சொல்ற, தீர்க்க தரிசனம் சொல்லு, நல்லா பிராக்டிஸ் பண்ணு, கர்த்தருடைய வார்த்தையின்படி கரெக்டா ஷார்ப்பா சொல்ல கத்துக்க, கர்த்தருடைய வார்த்தையை நல்லா கத்துக்க, கரெக்டா பேச கத்துக்க. சும்மா கண்டபடி அது இதுன்னு எதையாவது ஒண்ணு பேசிட்டு வரக்கூடாது. எப்படியோ ஒண்ணு கர்த்தர் சொன்னாருன்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது. நம்ம சொல்றது கரெக்டா, நம்ம கரெக்டா பண்றோமாங்கிறத கரெக்டா ட்ரைனிங் எடுத்து அதை கரெக்டா பண்ணணும். கர்த்தருடைய வார்த்தையின்படி அது தீர்க்க தரிசனம் சொல்லணும். ஊழியம் செய்யறவன் சரியா செய்யணும், போதிக்கிறவன் கரெக்டா போதிக்கணும், புத்தி சொல்லுகிறவன் கரெக்டா புத்தி சொல்லணும். அதுல தரித்திருக்க கடவன்னா அதுலயே அவனுடைய பிரயாசம் இருக்கட்டும், அதுலயே அவனுடைய கவனம் இருக்கட்டும், அதையே அவன் கல்டிவேட் பண்ணட்டும். பாருங்க, பகிர்ந்து கொடுக்கிறவன் வஞ்சனை இல்லாமல் கொடுக்க கடவன். 8ஆம் வசனத்தை சொல்ற. 8ஆம் வசனம் பாதியிலிருந்து மற்ற சில காரியங்களுக்காக தேவன் எப்படி அபிஷேகிக்கிறார், கிருபையை கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். வெறும் ஊழியம் செய்யறதுக்கல்ல, போதிக்கிறதுக்கல்ல, தீர்க்க தரிசனம் சொல்றதுக்கல்ல, வெறும் புத்தி சொல்றதுக்கல்ல, கொடுக்கிறது கூட என்னவா ஒரு பெரிய தேவனுடைய கிருபை. ஒரு மனுஷனுக்கு கொடுக்கிறதே பெரிய தேவனுடைய கிருபை. அமெரிக்கால ஒரு ஆளை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் நானே. பெரிய கடைகள் வச்சிருக்காரு பாருங்க, ஆயிரக்கணக்கான கடைகள் நாடு முழுக்க இருக்குது. தனிப்பட்ட முறையில சொந்தமா ஓன் பண்றாரு. ஒரு சரியான ஒரு பட்டிக்காட்டு மனுஷன் ரியலே பாத்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஊர்ல இருந்து வர்றாரு. அவ்வளவு பெரிய ஒரு திறமை கடவுள் தான் கொடுத்துருக்கணும் அவருக்கு திறமை. ஏன்னா எப்படி அப்படி இருக்க முடியும்? அவர் விசுவாசி பாருங்க. தன்னுடைய வருமானத்துல 90% அவர் பல்வேறு நல்ல காரியங்களுக்கு என்று கொடுத்து விட்டு, கர்த்தருக்கு என்று கொடுத்து விட்டு 10% உலகத்திலே பெரிய பணக்காரர்கள் ஒரு பணக்காரரா இருக்கிறார். இருக்கீங்களா? உலகமே அதிசயப்படத்தக்க அளவுக்கு அவரை பார்த்து எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. சும்மா ஜீன்ஸை போட்டுக்கிட்டு இப்படியே போயிட்டு இருப்பாராம். ஆள் பார்த்தா ரொம்ப சாதாரணமா அதே கிராமத்து பாணியில இருப்பாராம். ஆனா புத்தி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சூப்பர் ஷார்ப் புத்தி அது. அதை வச்சு செஞ்சு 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 அது எப்படி செய்யணும், பெரிய MBA படிச்சவனுக்கே அவ்வளவு பெரிய ஒரு அறிவு வர்றது இல்லை. இவர் ஒன்னும் MBAவும் படிக்கல, ஒன்னு MBA படிச்சவன் இவர்கிட்ட தான் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கான் நூத்து கணக்குல. அவ்வளவு பெரிய ஒரு புத்தி பாருங்க. நல்லா கவனிக்க வேண்டும்.
அவருக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்னன்னா, வெறும் பிசினஸ் பண்ற கிஃப்ட் மட்டும் இல்ல. நான் சொன்னது மாதிரி பல திறமைகள் நமக்கு ஒரு சில நேரத்துல ஒரு திறமைக்கு மேல இருக்குது, அநேகருக்கு கொடுக்கிற ஒரு கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, பேசாம கோடிக்கணக்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு ஆள். நல்ல கவனிங்க, முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன். முதலாளியா இருக்கிறது கூட ஒரு கிருபை. முதலாளியா இருக்கிறது கடவுள் கொடுத்த ஒரு கிருபை. அதுல ஜாக்கிரதையா இருக்க கடவன் அதுல கவனம் செலுத்து, அதுல இன்னும் ஷார்ப் ஆகு. உன்னுடைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், அதாவது உன்னுடைய முதலாளி என்கிற அந்த ஸ்தானத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன குணாதிசயங்கள் உடையவர்கள், எப்படி சிறந்த முறையில கம்பெனியை நடத்தி செல்வது அல்லது ஆர்கனைசேஷன் நடத்தி செல்வதுங்கிறதுல திறமையை வளர்த்து கொண்டு அப்படி இருன்னு சொல்லிருக்கதான். ஜாக்கிரதையா இருக்க கடவன்னா முதலாளியும் ஜாக்கிரதையா அப்படியே இரு அப்படின்னு அர்த்தம் இல்ல. ஜாக்கிரதையா இருக்க கடவன்னா அந்த முதலாளியா இருக்கிறதுல எப்படி சிறந்தவனா இருக்கிறதுங்கிறத ஜாக்கிரதையோட நல்லா கத்துக்கொண்டு அதை வளர்த்து கொண்டே இரு. ஏன்னா வளர வளர கம்பெனி வளர போகுது, ஆர்கனைசேஷன் வளர போகுது. முதலாளியானவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன், இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன். இது ஒரு விதமான கிருபை. இரக்கம் செய்கிறவன் நிறைய பேர் சோசியல் ஒர்க் பண்றாங்க, அநேக ஏழைகளுக்கு உதவி செய்யறாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு கிருபை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் அன்பு மாயமற்றதாயிருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கு ஒருவர் முந்திக் கொள்ளுங்கள். பாருங்க, இதெல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைகள், ஆற்றல்கள், திறமைகள், இதோட சேர்ந்து போகிற காரியங்கள். அன்பினால் எல்லாமே ஆட்கொள்ளப்படும். என்ன திறமை கொடுத்திருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்கு அன்பு மையமாய் இருக்க வேண்டும் வாழ்க்கையிலே. அன்பினாலதான் முதலாளியா இருக்கணும், அன்பினால் முதலாளியா இருக்க வேண்டும். இரக்கம் செய்யறவன்னா அன்பினால செய்ய வேண்டும். தீர்க்கதரிசனம் சொல்றவன் அன்பினால் செய்ய வேண்டும். போதிக்கிறவன் அன்பினால் செய்ய வேண்டும். எல்லாத்தையும் அன்பு ஆட்கொள்ள வேண்டும். அது சொல்லிட்டு 11ஆம் வசனம் பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருங்க. தமிழ்ல அதோட சரியா வரல, ஆங்கிலத்துல ஒரு மொழிபெயர்ப்புல இப்படி வந்திருக்குது. Do not be slothful in business. English பைபிள பாக்குறவங்க பார்க்கலாம் இருக்கும். Don't be slothful in business. Slothful in business, slothfulனா பிசினஸ்ல ஏனோ தானான்னு இருந்துராதீங்க, அதான் அர்த்தம். ஸ்லாத்ஃபுல்னா அப்படியே மந்தமா இருந்துராதீங்க. ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, அப்படியே நல்ல வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேங்க, பிரமாதம் போயிட்டு இருந்துச்சுங்க, ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்தானம் எடுத்தேன், ஆவியில நிரம்பினேன், அன்னில இருந்து எனக்கு இந்த பிசினஸ் மேலேயே எனக்கு ஒன்றும் இது இல்லைங்க. பிசினஸ் மேல இப்பதான் ரொம்ப ஜாஸ்தி இது இருக்கணும், எது இருக்கணுமோ அது இருக்கணும். இப்போ ஏன் அது இல்லை? என்ன மாதிரி பிரசங்கம் கேட்கறீங்கன்னா, அதாங்க மோட்சலோகம் தான் முக்கியம், இதெல்லாம் பணம் எல்லாம் ரொம்ப முக்கியம் இல்ல, ஞாயிற்றுக்கிழமை தோறும் தானே சொல்றாங்க. நான் செய்வேன், ரொம்ப பிரமாதமா நான் செய்வேனாக்கும், வேலை கரெக்டா போய் ரொம்ப தான் நடத்தி பயங்கரமா மார்க்கெட் பண்ணி எல்லாம் பண்ணுவேனாக்கும். இப்ப அவ்வளவு இது இல்லைங்க, ஏன்னா ரொம்ப ஆவிக்குரியவனா மாறிட்டேன். ஆவிக்குரியவனா மாறினா அதை விட இன்னும் பிரமாதமா இல்ல செய்யணும்.
போற இடம் தப்பு. அங்க என்ன சொல்லி தர்றாங்க? நீ பணம் சம்பாதிக்கிறியா, நீ பிசாசின் வேலையை செஞ்சு கொண்டிருக்கிற, இந்த பணத்தை நாடி போறியாக்கும், இதை சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறியாக்கும், இது அதிகமாக ஆக உனக்கு கேடாக்கும், இந்த பணம் வந்து உன்னை கெடுக்குமாக்கும், இப்படி பண்ணிடுமாக்கும், இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு எங்கேயாவது போய் அழிஞ்சிருவியாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும் சொல்லிட்டு இருக்கிறதுனால இப்போ இது இல்லை. இருக்கீங்களா? நல்லா கவனிச்சு பாருங்க. சாப்பாட்டுல விஷத்தை கலக்கிற மாதிரி அது சில போதனைகள். அன்னைக்கே கொல்லாதது ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடும் ஆளை. ஜாக்கிரதையா இருக்கணும். தான் எது கேட்கிறோம்னு. சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிறதுக்கு காரணம் சில தவறான பிரசங்கங்கள் என்பதை உங்களுக்கு திட்டவட்டமாய் சொல்ல விரும்புகிறேன். சில நேரத்துல டிப்ரெஸ்டா இருக்கீங்களா? என்ன பிரசங்கம் கேட்கறீங்க அதை யோசித்து பாருங்க. அதுதான் உங்களுக்கு டிப்ரெஸ்ட் ஆகுது சில நேரத்துல. அவிசுவாசம் உள்ளவர்களா இருக்கீங்களா? ஏன் என்ன பிரசங்கம் கேட்கறீங்க அதை யோசித்து பாருங்க. எல்லாமே பிரசங்கத்துல இல்ல, ஆனா சில நேரத்துல சில காரியங்கள் தவறான பிரசங்கங்களையும் போதனைகளையும் கேட்கறதுனால அப்படி இருக்கிறோம். நல்ல பிசினஸ் செய்துட்டு இருந்த ஆளு திடீர்னு சொல்றாரு, எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க, அதுல ரொம்ப மந்தமாயிட்டேங்க, இப்போ என்ன பண்றீங்க? இப்போ அதெல்லாம் வேணான்னு இருக்குதுங்க. தப்பு. கர்த்தர் நல்லா ஓஹோன்னு ஆசீர்வச்சாருங்க, ஆனா இப்ப எனக்கு அதுல ஒண்ணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லாம போச்சு? யாரோ பிளக்க புடுங்கி விட்டுருக்காங்க, யாரோ ஷார்ட் சர்க்கியூட் பண்ணி விட்டுருக்காங்க, யாரோ தப்பான காரியங்களை அப்படியே ஏத்தி ஏத்தி ஏத்தி, நீ பிசினஸ் பண்றியா அதெல்லாம் தப்பாக்கும், நீ ஆவிக்குரியவனாரு, நீ வேலைக்கு ஒண்ணும் அங்க போக வேண்டியதில்லை, நீ இங்க வா அங்க வா அப்படின்னு இழுத்து அடிக்கிறதால போட்டு. வேதம் சொல்லுது, செய்யற வேலையை கரெக்டா செய், ஜாக்கிரதையா இருக்க கடவன். முதலாளியா இருக்கிறவன் ஜாக்கிரதையா இருக்க கடவன். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் கரெக்டா அதிலேயே தரித்திரு, போதிக்கிறவன் அதிலேயே கவனமாயிரு, புத்தி சொல்றவன் அதிலேயே கவனமாயிரு, ஊழியம் செய்யறவன் அதிலேயே கவனமாயிரு. அதே போல பிசினஸ் பண்ணுகிறவன் அதிலேயே கவனமாயிரு. Do not be slothful in business. பிசினஸ்ல சோம்பேறித்தனமாயிரவன் அப்படியே விட்டுறக்கூடாது. அதை அப்படியே ஒரு மாதிரி சோர்வில் அப்படியே தயங்கி இப்படியே ஒண்ணும் செய்யாம இருந்துடக்கூடாது. முழு ஈடுபாடோடு சரீரங்களை ஜீவ பலியாக என்ன பண்ண வேண்டும்? ஒப்பு கொடுக்க வேணும். முழு மூச்சோட இறங்க வேணும். அதுல இருக்கீங்களா? நிறைய பேர் பாருங்க, இந்த விசுவாச போதனையில கேட்ட உடனே தப்பா நினைச்சுக்கிறாங்க. தப்பான ஒரு எண்ணம் அவங்களுக்கு என்னன்னா, விசுவாசிச்சு அறிக்கை செய்தா எல்லாம் வந்துடும். தப்பு. விசுவாசிச்சு அறிக்கை செய்கிறது ஒரு பகுதி, அவ்வளவுதான். அது முழுமை கிடையாது. விசுவாசிச்சு அறிக்கை செய்ய வேணும். அது என்ன பண்ணுது? நான் ஒரு காரியத்தை விசுவாசிக்கும் போது எனக்கு என்ன ஆகுது? சாத்தியம் இல்லாத காரியங்கள் கூட சாத்தியமாகும் என்கிற ஒரு விசுவாசம் எனக்குள்ள வந்துருது. அப்ப என்னை இன்னும் அதிகமா அது வேலை செய்ய வைக்கிறது. என்னுடைய விசுவாசம் வந்து அங்கேயே நின்றுறது இல்லை. நான் விசுவாசித்து அறிக்கை செய்யறேன் அதனால எல்லாம் ஆயிடும் கிடையாது. என்னுடைய விசுவாசம் வந்து என்னுடைய வேலையில எனக்கு முழு ஈடுபாட்டை கொடுக்கிறது, என்னை வேலையை தேட வைக்கிறது, என்னை போய் சேர வைக்கிறது. நிறைய பேருக்கு பாருங்க, விசுவாச ஜீவியம் இதை பற்றி பிரசங்கம் கேட்ட உடனே அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, வானத்திலிருந்து கர்த்தர் தொப்புன்னு எல்லா தேவைகளையும் சந்திச்சிருவாராக்கும், தொப்புன்னு போட்டுருவாராக்கும், நான் ஒண்ணுமே பண்ணாம கையை கட்டி உட்கார்ந்துருந்தாலே கர்த்தர் பெருசா ஆச்சு. நான் சொல்றேன், எதையாவது ஒண்ணு தேட வேணும், ஜாக்கிரதையா இருங்க. எதையாவது ஒரு வேலையில இறங்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும், செய்ய வேண்டும். கர்த்தர் உங்களுக்காக என்ன வைத்திருக்கிறார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். மனம் புதிதாக வேண்டும், பகுத்து அறிய வேண்டும் தேவனுடைய சித்தத்தை. கர்த்தர் உங்களை நடத்த வேணும். இது இல்லைன்னா கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன? அப்புறம் சும்மா பெரிய பைபிளை தூக்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கையில். கர்த்தர் உங்களை நடத்த வேணும், உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், உங்களுக்கு வாசலை திறக்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு அனுகூலங்களை ஒத்தாசையை உண்டாக்க வேண்டும், உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வேண்டும், கையிட்டு சில காரியங்களை செய்ய வேணும், ஒரு வேலையில இறங்க வேண்டும். விசுவாசத்தை வந்து சாக்கு போக்கா சொல்லக்கூடாது வேலை செய்யாம இருக்கிறதுக்கு. இருக்கிறீங்களா? தான் சொல்றாரு ஒருத்தர் தான் பிள்ளைய, நாங்க சோறு போட்டுக்குவோம். இவர் அதை நம்பி இருக்கிறார், அவர் சோறு போட்டுக்குவாரு. எந்த மனுஷனும் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா சோறு போட்டுக்கோ இன்னைக்கு சொல்ல, நாளைக்கு ஆளே இருக்க மாட்டான். அப்புறம் யாரு அவரை நம்பினா கெட்டு போயிடும் எல்லாம். யாரும் நம்மளுக்கு சோறு போட முடியாது. சோறு போடுறவர் ஒருத்தர் தான், கர்த்தர். அவரே சொல்லிட்டாரு, வேலை செய்யாதவன் சாப்பிடல் ஆகாது. சோறு போடுற அவரே சொல்றாரு, வேலை செஞ்சாதான் சோறுன்றார். இருக்கீங்களா? இப்படிதான் லைஃப், இதுதான் வாழ்க்கை. அப்ப எனக்கு என்ன வேலை? கர்த்தர் எனக்கு என்ன வச்சிருக்கிறார்? நான் என்ன செய்ய வேண்டும்? நான் வேலை செய்யாம சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறது வந்து தப்பு. கர்த்தரை நான் கனவீனப்படுத்துகிறேன், கர்த்தருக்கு நான் அவமரியாதை செய்கிறேன். கர்த்தர் எதுக்கோ உனக்கு தெரிந்தெடுத்திருக்கிறார், நான் ஏதோ ஒண்ணு தேட வேணும், அதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் எனக்கு அதை வெளிப்படுத்த வேணும், நான் அதை செய்ய வேண்டும், என்னை நடத்த வேணும் கர்த்தர். அதை குறித்த கவனம் எனக்கு இருக்க வேண்டும். நடத்துறது மட்டும் இல்லாமல் அதற்குள்ளே நான் சென்று அதை நான் திறம்பட செய்து அதிலிருந்து ஆசீர்வாதத்தை நான் பெற வேண்டும். அநேக ஆசீர்வாதமாய் நான் விளங்க வேண்டும். அருமையானவர்களே சொல்றேன், கர்த்தர் உங்களுக்குள்ள ஒன்னை வைத்திருக்கிறார். நம்புகிறீர்களா? என்ன விசுவாசிக்கிறீர்களா?